ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. யாருக்கு கடவுள் ஆசி இருக்காது என்பதை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
நன்மை தீமையை நல்வினை தீமையை உணர்த்துவதற்கு ஆசி பெற வேண்டும். ஆண்மகனாக இருந்தாலும் சரி, பெண்மக்களாக இருந்தாலும் சரி, நல்வினை தீமையை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளை வஞ்சிக்குது, கொடைக்கடி நம்ம இருக்குது, இன்னும் கோபம் வருது, தேவையில்லாமல் கோபம் வந்துட்டு இருக்கு, எல்லாமே சாந்தமாகும். ஆக பெண்களும் ஆண்களும் கடவுள் பிள்ளைகளே. ஏன் என்ன எனக்கு ஜாதி வேறு இருக்குன்னா ஒன்றாவது சின்ன விஷயம் இல்லை, அது ஆசானை கேட்கணும். இன்னும் உன்னுடைய பிள்ளைகளை எல்லாமே இயற்கை கடவுள் பிள்ளைகளை நான் பேதம் பார்க்கிறேன். அவன் அந்த ஜாதி இந்த ஜாதின்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் என்ன பாவம் செய்தேனோ, என்ன அந்த ஜாதி வெறியே நீங்களே இந்த ஜாதி அந்த ஜாதின்னு வித்தியாசம் நினைக்கிறேனே, நான் எப்படியா உன் ஆசி பெற போகிறேன் பாவி. எல்லாம் உனக்கு பிள்ளை நல்லா உலகத்துக்கு எல்லாமே உன் பிள்ளைகள் தான், நானும் உன் பிள்ளை தான். என்னுடைய கேடு நெஞ்சம் கொடும் பாவி நான். அவன் தாழ்த்தப்பட்டவன், அவன் தீண்டாத. சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? அட பாவி, என்னை இப்படியா படைச்சிட்ட, உன் பிள்ளைகளை நான் பார்த்து ஜாதி வித்தியாசம் சொல்கிறேனே, என்ன கொடுமை நான் செய்தவனு பாவி. உன் பிள்ளைகள் என்னுடைய சகோதரன் நினைக்க முடியவில்லையே, எல்லாம் இயற்கை கடவுளே, உன்னுடைய பிள்ளைகளை என் சகோதரனை நான் நினைக்கவில்லை. நான் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு இல்லாமல் போச்சு ஐயா. நான் என்ன இது ஜென்மையை எடுக்கணும்? இந்த ஜாதி விதியே ஜாதி துவேஷமே ஒருவனுக்கு மீண்டும் பிறவி உண்டு பண்ணும். அது வந்து எப்படியா விடுபடுறதுன்னா என்ன குறை சொல்லிட்டே போகிறேன்னு கேட்டுக்க அவனை. எப்போ நீங்களாம் உயர்ந்த மனசு வச்சுருக்கீங்க, எல்லாரையும் பிள்ளைகளாக பார்க்குறேன், சகோதரனாக பார்க்குறேன், ஆனால் என்னால் பார்க்க முடியவில்லை, நான் என்ன ஐயா பாவம் செஞ்சேன்னு கேட்டால் ஜாதி வெறி ஒழிந்து போகும். யாரிடம் ஒருவனிடம் ஜாதி வெறி இருக்கோ அவன் கடவுளை அடையவே முடியாது. நிச்சயம் சத்தியமாக அவன்கிட்ட கடவுள் தன்மை இருக்க முடியாது. அவனோடு சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனும் மனிதனே, நம்ம சகோதரன் எண்ணுகின்ற அந்த உயர்ந்த லட்சியம் வரும் வரையில் உனக்கு அந்த இதே கடவுள் ஆசையே இருக்காது. இந்த பண்பு அவன் தர வேண்டும்.